இருந்தார்கள், தேசத்தினுடைய ஐக்கியத்தை யார் முன்னெடுத்து சென்றார்கள் என்பதை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டும். அதுக்காக இந்த நேரத்திலே அதை பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்று நான் கூறிக்கொண்டு, தோழர் பத்மநாப அவர்கள் இந்த மண்ணிலே இருந்து அவர் தன்னுடைய இன்னுயிரை விட்ட அந்த சந்தர்ப்பங்களை நீங்கள் நினைவு கூர்ந்து எதிர்காலத்திலும் நாங்கள் நல்ல ஐக்கியத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த இவருடைய போராட்டத்தினுடைய விளைவாக மாகாண சபை உதித்தது. ஒரு விளைவு, அவர் அதிலே பங்கு பெற்ற விளைவாக வடக்கு கிழக்கு இணைந்த ஒரு மாகாண சபை அமைக்கப்பட்டது. அந்த மாகாண சபையின் முதலமைச்சராக இருக்கிற தோழர் அவர்கள் இங்கே இருக்கிறார். அவரிடத்திலே காணக்கூடிய ஒரு சிறப்பை இந்த இடத்திலே சொல்ல வேண்டியிருக்கிறது என்னென்றால், எவ்வளவு தூரம் அரசியலை அவர் எப்படி செய்கிறார் என்பதற்கு ஒரே ஒரு நிகழ்வை இந்த இடத்துல கூறிக்கொள்ள விரும்புகிறேன். வடகிழக்கு மாகாணத்தில், கிழக்கு மாகாணத்திலே ஆறுகள் எல்லாம் வந்து ஊவா மாகாணத்துள்ளாக இருந்து ஆறுகள் பாய்ந்து கொண்டு வருகிறது. கிழக்கு மாகாணத்துள்ளாக தான் நாங்கள் அதை போய் சேரும் கடல். அப்படி செல்கின்ற பொழுது ஒரு முறை ஊவா மாகாண சபை முதலமைச்சர் இவர் இந்த எங்களுடைய முதலமைச்சர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார்கள். எப்படி எழுதினார் என்றால், எங்களுடைய ஆறுகள் உங்களுடைய பிரதேசத்துக்கூடாக பாய்கின்றபடினால் நீங்கள் அதுக்கு வரி செலுத்த வேண்டும் என்று அவர் கடிதம் எழுதியிருந்தார். உடனே அவர் கொடுத்த பதில் என்னென்றால், அதுதான் எனக்கு ஞாபகம், அவருடைய சிறப்பை நான் சொல்ல வேண்டியிருக்கிறது. அவர் கொடுத்த பதில் என்னவாக இருந்தால், உங்களுடைய ஆறுகளை நீங்கள் உங்களுடைய பிரதேசத்துக்குள்ளே வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய பிரதேசங்களை வைத்துக் கொண்டால் இங்கே வர தேவையில்லை என்று சொன்னார். இயற்கைக்கு கூட வரி போட வேண்டும் என்ற அளவுக்கு நிலைமை இருந்தது. ஆகவே இது எப்படி இந்த பிரச்சனையை நாங்கள் பெற்றுக் கொள்கிறோம் இருந்தால், நாங்கள் போராடி, அதாவது இணைந்து வேலை செய்வதன் மூலம் தான் இந்த பிரச்சனையை நாங்கள் விடுவிக்கலாம். இனப்பிரச்சனைக்கும் கூட இணைவின் மூலம் தான் நாங்கள் இணைந்து நிற்க வேண்டும். அது உடனே கிடைக்கும் என்று சொல்ல முடியாது. தமிழர்களும் தமிழும் சைவமும் ஒரு காலம் அழிய போறதில்லை. அதை நீங்கள் மிக தெளிவாக தெரிந்து கொள்ளணும். பிலிப் குணவர்தன் அவர்கள் சொன்ன ஒரு ஒரு புத்தகம், ஒரு புக்லெட் படிட்டு இருந்தவர் பிலிப் குணவர்தன் அவர்கள். அவர் ஃபாதர் மார்க்ஸ் மூவ்மெண்ட் அந்த காலத்தில் சொல்லுவார்கள். அவருடைய சரிவிடர் வேறு. ஆனால் அவர் சொல்லுவார், தமிழுக்கும் சிங்களத்துக்கும் சமந்தஸ்து கேட்கப்படாது. இந்த கவனமாக கேட்கணும். தமிழ் ஒரு அட்வான்ஸ் லாங்குவேஜ், ஒரு முன்னேற்றமான ஒரு பெரிய மொழி. அது இலக்கண இலக்கியங்களோட இன்றும் சிங்கள மொழி அதுக்கு நிகரான பெற மாட்டாது. இது கீழே கிடக்கிற ஒரு மொழி சிங்கள மொழி. அது வளர வேண்டும். அது எவ்வளவு காலம் வளர்ந்தாலும் கூட தமிழை எட்டி பிடிக்கக்கூடிய அளவுக்கு அதுக்கு வளர்ச்சி இருக்காது. அவருடைய வரலாற்று பின்னணி அப்படியாகும். ஆனபடியால சமாந்தத்துக்கு உங்களுக்கு தேவையில்லை என்று நினைக்கக்கூடிய இல்லை என்பதை அவர் அந்த நேரமே கூறினார். ஆனதுனாலே நாங்கள் ஏதோ ஏதோ இதுக்காக நாங்கள் நியாயப்படுத்த வந்து நிற்கிறோம் என்பது அல்ல. ஆனபடியால எங்களுடைய மொழி எங்களிடத்தே தான் இருக்கும், எங்களுடைய கலாச்சாரம் பண்பாடு எல்லாம் உங்களிடத்தே தான் இருக்கும், எங்களுடைய மண் எங்களிடத்தே தான் இருக்கும். அதனோட போக மாட்டார். இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி முன்வைத்த சில மொழிக்கொள்கைகளுடைய ஆரம்ப காலத்தில் 1943 வைத்த ஒரு சில விஷயங்களை இந்த இடத்தில் சொல்லி போட்டு நான் என்னுடைய பேச்சை நிறைவு செய்ய விரும்புகிறேன்.
இலங்கையிலே இரண்டு தொடர்ச்சியான தாயகங்கள் இருக்கின்றன. அதே நேரம் சிங்கள முஸ்லிம்களுடைய தாயகம், முஸ்லிம்களும் இடையில வாழ்கிறார்கள், இந்திய தமிழர்களும் வாழ்கிறார்கள். அப்ப என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? There are two distinct nationalities, each with their own contiguous territories. Contiguous territories, தொடர்ச்சியான, right, which were historically evolved nationalities and they were inherited by the people continuously in the மண்ணிலே. ஆனபடியாலே என்ன அங்க சொல்றாரு என்றால், இலங்கையின் இரண்டு தொடர்ச்சியான தாயகங்கள் இருக்கிறது. ஒன்று வடக்கு கிழக்கு, northern east be the contiguous territory of the Tamils, and the other provinces are the contiguous territories of the Sinhalese. And at the same time, அதே நேரம் முஸ்லிம்கள் இந்த மாகாணங்களுக்குள்ள எங்கும் அவர்கள் இந்திய அதாவது பரவலாக வாழ்கிறார்கள். இந்திய தமிழர்கள் மலைநாட்டு பகுதியில் பரவலாக வாழ்கிறார்கள். ஆனால் இன்று இந்த நிலைமையை வச்சு நாங்கள் பார்க்க முடியாது. நான் அதை உங்களுக்கு சொல்லி வைக்க வேணும். இந்த நிலைமையை வச்சு நாங்கள் இருக்கணும். அந்த இன்றைய உள்ள நிலைமையை நாங்கள் பார்க்கிற பொழுது இந்திய தமிழர்களுடைய நிலைமை மாற்றமடைந்திருக்கிறது, முஸ்லிம்களுடைய நிலைமை மாற்றமடைந்திருக்கு. இதற்காக உலகத்திலே எத்தனையோ விதமாக சிந்தித்து இந்த முடிவுகளை எடுக்கக்கூடிய அளவுக்கு உலகம் முழுவதும் முன்னேறி இருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட முன்னேற்றமான ஒரு தீர்வுக்கு, ஒரு அரசியல் தீர்வுக்கு நாங்கள் தயாராக வேண்டும். இந்த அரசியல் தீர்வு வருமா இருந்தால் என்ன அரசியல் தீர்வு, இது எங்களுக்கு என்ன வந்து முடிய போகுது, நாங்கள் எங்க போட்டோம் என்று நாங்கள் போகக்கூடாது. அது எங்கள் கையிலே தான் இருக்கிறது. எங்கள் மண்ணை நாங்கள் ஆளுகின்ற அந்த நிலைமையை ஏற்படுத்தணும். அது ரீஜனல் கவுன்சில் ஏதோ ஒவ்வொரு பேரோட இருக்கு, அது மாகாண சபையாக இருக்கலாம். அது பேரடாக இருக்கிற ஒன்றோ அல்ல ஒன்றுக்கு மேற்பட்டதாகவோ அது இருக்கலாம். ஆனால் நாங்கள் வழக்கில் போய் தோற்று போகணும் நோகக்கூடாது. அதிலெல்லாம் இதுகளை தான் அரசியல் ரீதியான சம இன்மையினாலே ஏற்படுகிற நிலைமை. இந்த நிலைமையில கூட இந்த அல்ட்ரா லெஃப்ட் டெண்டன்சிஸ், அதாவது அதிதீவிரவாதத்துடைய விளைவுகளை நாங்கள் சந்தித்திருக்கிறோம். அதிதீவிரவாத விளைவுகளை. அதனால இந்த நேரத்தில் இப்படிப்பட்ட தோழர்களுடைய நினைவுகளை கூறுவதன் மூலம் எங்களுக்குள் ஒரு ஐக்கியப்பட்ட ஒரு முன்னெடுப்பு அவசியம் என்பதை இந்த இடத்தில் வலியுறுத்தி என்னை பேசும்படி கேட்டதற்கு நன்றி கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் தமிழ் அழகன் அவர்கள்.
விடுதலை முன்னணியின் 20வது தியாகிகள் தினத்திற்கு தலைமை தோழர் மோகன் அவர்களே, தோழர் அசோக் அவர்களே, நான் சிறு வயதில் அண்ணா அண்ணா வரதண்ணா வரதண்ணா என்று கூப்பிட்டு இன்று மேடையில் தோழர் என்று அழைக்க வேண்டிய கட்டத்தில் இருக்கும் திரு தோழர் வரதராஜ பெருமாள் அவர்களே, ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் தோழர் சுகு என்று அழைக்கப்படும் ஸ்ரீதரன் அவர்களே, அடுத்து நான் மீண்டும் சிறு வயதில் அங்கிள் அங்கிள் என்று எனது அப்பாவின் ட்ரௌசரை பிடித்துக் கொண்டு ஓடிய காலத்தில் அவரை கூப்பிட்டு இந்த தோழர் என்று அழைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும் தோழர் திருநாவுக்கரசு அவர்களே, தோழர் மணியம் அவர்களே, தோழர் மணியம் அவர்கள் பேசும்பொழுது சொன்னார், நாங்கள் இன்று மீண்டும் சைபரிலிருந்து வாழ்க்கையை துவங்க வேண்டிய நிலைக்கு தமிழ் மக்களே வந்துள்ளார்கள் என்று. நான் அவருடன் சிறிது முரண்படுகிறேன். அது சைபர் ஏனெனில் அன்று துணிந்து இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின்படி வடக்கு கிழக்கு இணைந்த மாகாண சபையை துணிந்து எடுத்து தங்களுக்கு என்ன நடக்கப் போகின்ற அரசியல் தீர்வுக்கு வழிகாட்டிய EPRLF, அதற்கு மாகாண சபைக்கு முதலமைச்சராக இருந்த தோழர் வரதராஜ பெருமாள் அவர்களுடைய கொள்கைகளை ஒத்து தந்தையார் 1977ஆம் ஆண்டு தேர்தலில் நிற்கும் பொழுது இடதுசாரிகளின் தேர்தல் விஞ்ஞாபனத்தை நீங்கள் எடுத்து பார்ப்பீர்களாயிருந்தால் அதில் தமிழரின் சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிக்கும்படி தெற்கில் உள்ள இடதுசாரிகள் வேண்டியிருந்தார்கள். ஆனால் வடக்கில் உள்ள தமிழ் தலைமைகளோ அதை புறக்கணித்துவிட்டு தமிழீழம்தான் என்னும் என்ற கோரிக்கையின் கீழ் போராடி என்று தோழர் சு சொன்ன மாதிரி கட்டிய கோணமும் களவாடப்பட்டு ஒன்றுமே இல்லாமல் வந்திருக்கின்றோம். நாம் ஏன் இந்த நிலைமைக்கு வந்தோம் என்றது நாங்கள் மாத்திரமில்ல, மேடையில் உள்ளவர்களுக்கும் இதில் எத்தனையோ பேர் உங்களது சொந்த பந்தங்கள் உறவுகளை இழந்து இன்று அவர்களை மேம்பட செய்ய வேண்டும். அவர்கள் இன்று மாத்திரமில்லை, என்றும் எமது கல்லில் எமது மனங்களில் நினைவு கூறப்பட வேண்டும். ஏனெனில் இன்று போய் பார்த்தீர்களாயிருந்தாலும் யாழ் வீரசிங்க மண்டபத்துக்கு முன்புக்கு எமது சில தோழர்கள் என்று சொல்வதா, அவர்களை நண்பர்கள் என்று சொல்வதா, அந்த நேரத்தில் உயிரிழந்த வீரர்களுக்கோ தியாகிகளுக்கு நாங்கள் கல்லறைகள் அமைத்திருக்கிறோம். ஆனால் அவர்கள் செய்த காரியங்களை விட அன்று அது நடந்தது ஒரு விவாதத்துக்குரிய ஒரு விஷயம். ஆனால் இந்த தோழர்கள் இறந்தது எமது விடுதலைக்காக தங்கள் உயிர்களை தியாகம் செய்து அங்கு சென்று எமது சகோதர படுகொலைகளாலும் அரசாங்கத்தில் உள்ள இராணுவ, போலீஸ், நேவி, ஆர்மி இவர்களால் படுகொலை செய்யப்பட்டவர்கள். ஆனால் முள்ளிவாய்க்காலில் இறந்த போராளிகளுக்கும் இவர்களுக்கும் ஒரு சிறிது வித்தியாசம், அதாவது சகோதர படுகொலையாகும். ஆனால் இன்று நீங்கள் வவுனியா, மல்லாவி, துணுக்காய் வசிக்கும் மக்களை போய் பாருங்கள். நான் கடந்த 2 வாரங்களுக்கு முன் அங்கே விசிட் பண்ணியிருந்தேன். அப்பொழுது சொன்னார்கள், நாங்கள் எமது தலைவர்களை நம்பி நம்பி கோழி ஆடு எல்லாத்தையும் கூட்டிக் கொண்டு முள்ளிவாய்க்காலுக்கு போனோம், திரும்பி வரும் பொழுது ஒன்றும் இல்லாமல் தான் வந்திருக்கிறோம் என்று. ஏன் இந்த நிலைமை ஏற்பட்டது அவர்களுக்கு? எமது தமிழ் தலைமைகள் எடுத்த சரியான முடிவா, பிழையான முடிவா, அல்லது வெளிநாடுகளிலிருந்து அவர்களை ஊக்குவித்த எமது தமிழ் சகோதரங்கள் எடுத்த தவறான முடிவா?
இதை இனங்காண வேண்டியது இன்று வடக்கு கிழக்கில் மற்றும் தெற்கில் வாழும் தமிழர்களாகிய நீங்கள் தான் ஒழிய இந்த தமிழ் தலைவர்கள் அல்ல. ஆகவே நீங்கள் மீண்டும் மீண்டும் ஒரு தடவை சிந்தியுங்கள். நாங்கள் எந்த வழி போகிறோம், எங்கே போகிறோம், எமது சுதந்திரத்துக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று. தோழர் திருநாவுக்கரசு அவர்கள் கூறியது போல நான் தெற்கில் உள்ள மக்களுடன் இணைந்து